ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுண்டைக்காய் காரக்குழம்பு. சுண்டைக்காய் பிடிக்கலன்னு சொல்கிறவங்க கூட இந்த குழம்பு வச்சு கொடுத்தா கட்டாயம் சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். சுண்டைக்காயில் எண்ணற்ற நன்மைகள் இருக்குது. ரத்த சோகைக்கு நல்லது, பிளட் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு சுண்டைக்காய் நல்லது. சுண்டைக்காய் கிடச்சதுன்னா வாரம் ஒரு முறை கட்டாயம் செஞ்சு கொடுங்க. சுண்டைக்காவை நம்ம நசுக்கி எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா அலசி எடுத்துக்கலாம். பாதி விதை போனால் போதும், ஃபுல் விதையும் போகக்கூடாது. நம்ம குழம்புக்கான மசாலாவை தயார் பண்ணிக்கலாம். ஒரு வாணலை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. ஒரு அரை ஸ்பூன் போல் வெந்தயமும், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 3 ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு 10 போல் பூண்டு பல், ஒரு 2 கேரு தேங்காய், சின்ன வெங்காயம் 5, ஒரு சின்ன துண்டு இஞ்சி எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். ஒரு கொத்து போல் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. மசாலா இன்னும் மணமாக இருக்கும். 2 தக்காளியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கி எடுத்து நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றி கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ குழம்பு தயார் பண்ணலாம். ஒரு மண் சட்டி எடுத்துக்கோங்க. எண்ணெயை ஊற்றிக்கிட்டு 1/4 ஸ்பூன் போல் வெந்தயம், 1/4 ஸ்பூன் போல் சீரகம், ஒரு 4 பெரிய வெங்காயத்தை நறுக்கி போட்டுக்கோங்க. கருவேப்பிலையும் சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கின பிறகு நம்ம ஒரு 10 போல் பூண்டு குழம்புலையும் சேர்த்துக்கணும். சேர்த்துக்குங்க. நசுக்கி வச்சுருக்க சுண்டைக்காவை குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்குங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை குழம்போடு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வீட்டு மிளகாய்த்தூள் ஒரு 3 ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவு புளியை கரைசி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கிறேன். தண்ணி தேவையான தண்ணியும் ஊற்றிக்கிங்க. ஊற்றி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. கலக்கி விட்டு நல்லா கொதி வரும்போது ஒரு சின்ன துண்டு வெல்லத்தை சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டு இறக்குனா சுவையான மீன் குழம்பை மிஞ்சும் சுவையில் சுண்டைக்காய் காரக்குழம்பு தயார். ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.